சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, ஆட்டோ டிரைவருக்கு 5 ஆண்டு சிறை, சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. அதாவது வந்து இது 14/7/2020இல் திருவிக்கா நகரை சார்ந்த ஹரிபாபு, வயது 28என்றவர், பெரவள்ளூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிக்கு ஆட்டோ ஓட்டின்னு போகிறாரு. அவன் போகும்போது 11 வயது சிறுமிக்கு சாலையில் நடந்து போயிது. அந்த சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தான் இந்த வழக்கு. இதில் வந்து 14/7/2020இல் நடந்தது. இப்போ உங்களுக்கு தெரியும், 22,000 3 வருஷமாக அந்த நடந்த இந்த கேஸ் வழக்கு விசாரணைக்கு வந்து விசாரிக்கப்பட்டு, முறையாக விசாரிக்கப்பட்டு சாட்சிகள் நிரூபணமானதால், செய்த தப்பு நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு 5 ஆண்டு சிறையை எம் ராஜலட்சுமி நீதிபதி அவர்கள் வழங்கியுள்ளார்.